கிறிஸ்துக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிற கைவிடாத தேவன் கடந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்தி இருக்கிறார். நமக்கு தெரியாத பாதையில், நம் அறியாத வழியிலும் நம்மை நடத்தி நமக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவையுமாக நடத்தின தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். அவர் நம்மை ஒரு மாதம் மட்டும் கைவிடாதபடி நடத்துகிறவர் அல்ல. அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை கைவிடாதபடி நடத்துகிற தேவன். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் நம்முடன் கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே அவர் நம்மை தொடர்ந்து வழிநடத்த, தூக்கி சுமக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த மாதம் தேவ சமூகத்தில் காத்திருந்த போது தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தத்தை தேவன் கட்டளையிட்டார். அவரை நம்புகிற சகல ஜனங்களுக்கும் அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் அனைத்தையும் கைகூட வர பண்ணுவேன் என்கிறார். அன்பானவர்களே, உங்களுக்கென்று தேவன் குறித்திருக்கிற சகல காரியங்களும் தேவனால் கைகூட வரும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த மாதம் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் ஒரு பகுதி. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று வாசிக்கிறோம். சகல காரியத்தையும் கைகூடி வர பண்ணுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று இந்த வார்த்தையை நெகேமியா யாரை பார்த்து சொல்கிறார் என்று பார்க்கும்போது, பாழான ஸ்தலங்களை கட்டும்படியாக நெகேமியாவை தேவன் தெரிந்து கொண்டார். எருசலேமில் இடிக்கப்பட்டு கிடந்த அலங்கத்தை திரும்ப கட்ட சூசான் அரண்மனையிலிருந்து எருசலேம் வந்தான். அலங்கம் நொறுங்கி கிடப்பதை பார்க்கிறான். அதை கட்டுவதற்கு வேலையை ஆயத்தம் பண்ணும்படி ஜனங்களை எழுப்புகிறான். அப்பொழுது நெகேமியாவுக்கு விரோதமாக சில சன்பல்லாத்துக்களும் தொபியாக்களும் எழும்பி, நீ எப்படி கட்டப்போகிறாய், ஒன்றும் நடக்காது, உன்னால் என்ன செய்ய முடியும் என்று சோர்ந்து போகிற தோய்ந்து போகிற வார்த்தையை சொல்லி அந்த காரியத்துக்கு தடையை கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது நெகேமியா, நான் இதை கட்டி முடிப்பேன் என்று சொல்லவில்லை, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று தன் தேவனை முன்னிறுத்துகிறதை பார்க்கிறோம். அலங்கம் கட்ட வேண்டிய காரியம் கைகூடி வந்தது. கட்டப்பட வேண்டிய அலங்கத்தின் காரியம் துரிதமாய் நடந்தேறினது. நெகேமியாவின் தலைமையில் தேவாதி தேவன் துணையுடன் காரியம் துரிதமாய் நடந்து முடிந்தது. பாழாய் கிடந்த அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்விலும் நீங்கள் தொடங்கின அநேக காரியம் இன்னும் வாய்க்காமல் இருக்கிறது என்று சோர்ந்து போய் இருக்கிற உங்கள் வாழ்வில் உங்கள் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிற பரலோகத்தின் தேவனால் மட்டுமே ஆகும். அவர் நிச்சயமாய் உங்கள் காரியங்கள் அனைத்தையும் கைகூடி வரும்படி செய்வார். உங்கள் காரியம் வாய்க்காமல் போகும்படி பல தடைகள் வரலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவைகளை தகர்த்து போடுகிறவர் உங்கள் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். பிரியமானவர்களே, காரியம் கைகூடி வராத சூழ்நிலையில் தடுமாற்றம் வரும். ஆனால் தவறி விழுந்துவிட மாட்டீர்கள். எதை நீங்கள் தொடங்கினீர்களோ அந்த காரியம் பாதியில் நின்று போய்விட்டது என்று கலங்க வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் அதனதின் காலத்தில் நிறைவேற்றி முடிக்கிற தேவனாயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, வேதத்திலே மொர்தெகாய் என்ற மனிதனை குறித்து பார்க்கிறோம். மொர்தெகாயை உயர்த்துவதற்காக தேவன் ராஜாவின் தூக்கத்தை கலைத்து போட்டார் என்று பார்க்கிறோம். அவனை உயர்த்தி எதிரியை தாழ விழப்பண்ணினதை பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தொன்னு பதினைஞ்சுல சொல்லப்பட்டபடி நம்முடைய காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய உயர்வு கர்த்தரிடத்திலிருந்து வரும். யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகஸ்வேருக்கு இரண்டாவதானாகவும் யூதருக்குள்ளே பெரியவனுமாயிருந்தான் என்று எஸ்தர் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது. மேலும் உங்களுடைய உயர்வு கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் வராது, அது கர்த்தரிடத்தில் மாத்திரம் வரும். மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தினார். காரியம் அவன் தன் கடமையில் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அரண்மனையில் வாசலிலே அமர்ந்திருக்கிற சாதாரண வேலையை செய்தாலும் ராஜாவை கொல்வதற்கு உண்டான சதி திட்டத்தை அறிந்து ராஜாவை காப்பாற்றினான். அதற்குரிய கனம் ராஜாவிடத்திலிருந்து அவனுக்கு கிடைக்கவில்லை. ஆமானை ராஜா தனக்கு இருந்த இடத்தில் உயர்த்தி வைத்தான். ஆமானை வணங்கும் காரியத்தில் கூட இஸ்ரவேலின் தேவனை மாத்திரம் தொழுகிற காரியத்தில் உறுதியாய் இருந்தான். தன் விசுவாசத்தில் உத்தமமாய் நின்ற அவனுடைய காரியத்தை தேவனம் வாய்க்க செய்தார். அவன் செய்த நன்மைகளை குறித்து தின நடபடிகள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. அது ராஜாவின் பார்வைக்கு வந்தபோது எந்த ஆமான் மொர்தெகாயை அழிக்கும்படி திட்டம் தீட்டினானோ அவனுடைய கரத்திலேயே மொர்தெகாய்க்கு சேர வேண்டிய கனத்தை ராஜா கொடுத்து அனுப்பின காரியத்தை பார்க்கிறோம். அன்பானவர்களே, மனிதர் உங்களை கனவீனப்படுத்த நினைக்கலாம். ஆனால் ராஜாவின் பார்வைக்கு நீங்கள் அருமையானபடியால் நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள். பரலோகத்தின் தேவன் உங்கள் அனைத்து காரியத்தையும் கைகூடி வர பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன் என்று வாசிக்கிறோம். என அன்பானவர்களே, வேத வசனம் சொல்லுகிற வண்ணமாய் மனிதர்கள் நமக்கு எத்தனை இடர்களை கொண்டு வரலாம், ஆனால் கைவிடாத தேவன் உங்கள் வாழ்க்கையில அற்புத அடையாளமாய் உங்களை மாற்றி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைத்து உங்களை உயர்த்த உண்மை உள்ளவர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, கடந்த ஒரு மாதம் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதித்து வந்த கர்த்தர் இந்த புதிய மாதத்தை காண செய்த கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களை உடைத்து நீர் சகல காரியத்திலும் ஜெயமெடுக்கும்படி எங்களோடு இருந்து எங்களை கைகூடி வர பண்ணுகிற கர்த்தராய் வைத்திருக்கிற கிருபைகளை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்திலும் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நீர் கைவிடாத தேவன் என்பதை ஒவ்வொரு நாளும் விளங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படியாய் குருடர்களை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி தெரியாத பாதையில் அழைத்து வருகிற கர்த்தர் இந்த நாட்களிலும் கர்த்தாவே அப்படிப்பட்ட ஆவிக்குரிய குருடர்களாய் இருந்து கொண்டிருக்கிற மக்களை உமக்கு நேராய் திருப்பி அற்புத அடையாளங்களை அவர்கள் மாற பண்ண கர்த்தர் நேர்த்தியான வழிகளை நடத்தி அற்புதம் செய்வீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல சதி ஆலோசனைகளை உடைத்தெறிந்து ஜெயம் எடுத்து தருவீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். ஆவியானுடைய வழிநடத்துதலும் பாதுகாப்பும் ஆளுகையும் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருந்து ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் கைவிடாத தேவன் என்பதை ஒவ்வொரு நாளும் கண்டு உமக்கு சாட்சியா நிற்க கிருபை செய்யுங்க. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.